எப்படி இவர்கள் போய் சாபகரமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கொள்ளாங்க? திருமணம் மோவாபிய தேசத்தில் போய் ரெண்டு பெண்களை எடுக்கிறாங்க, ஓர்பால், ரூத். தேவ ஜனங்கள் செய்த தவறு அதிலிருந்து வந்தது தான் இந்த ரூத்து சரித்திரம். அதில் ரெண்டு, ஒன்று அழைக்கப்பட்ட வாழ்க்கை, இன்னொன்று தெரிந்து கொள்ளப்பட்ட வாழ்க்கை. இன்னொன்று கொஞ்ச நாள் இந்த திருமணம் வரைக்கும் இருக்கும். என்ன திருமணத்தின் நிமித்தம் இயேசு உள்ளே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த மனுஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருக்கும், பிள்ளைங்களும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது கொஞ்ச நாள் அழுதுச்சு மாம்சத்தின்படி ஓர்பால், அத்தை அத்தை நானும் வரேன், எங்கே போனாலும் நானும் வரேன். ஏன்னா இவ கூட இல்லாத ஒருத்தி பிட்டு போட்டுருக்கா, நானும் வரேன்னு. இவ உண்மையிலே சொல்கிறா ரூத்து, இவ சும்மா அவ சொல்கிறாளே இவ சொல்கிறா. ஒரு காலகட்டம் வருகிறது, ஒரு பகுதி அவ்வளோதான், அதோடைய அன்பினுடைய ஜீவிய காலங்கள் அவ்வளோதான். ரூத்து சொல்கிறாங்க, வேணாம்மா நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுங்க, எனக்கு இப்போ பிள்ளைங்க இல்லை பெற்று கொடுத்து எடுக்கிறதுக்கு, மறுபடியும் கட்டுறதுக்கு. கொஞ்ச நாள் அழுதா. அதன் பிறகு அவள் என்ன செய்கிறா? வேதம் சொல்லுகிறது, அவள் மறுபடியும் போய் அவள் தன்னுடைய தேவர்களிடத்தில் அவள் போய் சேர்ந்து விடுகிறாள். என்ன அவள் போய் தன்னுடைய மிகவும் அவள் என்ன செய்கிறா, என்னால் கண்டினியூ பண்ண முடியாது, ஏகோ தேவனும் போயாச்சு, ரூத்து இருக்கிற வரைக்கும் தான் அந்த தேவன்லாம், கணவனே போயிட்டான். சரி கொஞ்ச நேரம் மாமியார்கிட்ட பேசி பார்த்து, மாமியார் வேணாமா நீ போனோன்னு, அது ஸ்கூல் லீவ் விட்ற குழந்த மாதிரி ஹாலிடே என்ஜாய் பண்ணுற மாதிரி போயிடுச்சு. மறுபடியும் அம்மா விட்டு ஜனங்களை பார்த்தோன்னே அது மறுபடியும் பழைய தெய்வத்தோடு போயிடுச்சு. அவ்வளோதான் அதோட ஆவிக்குரிய வா பயணமே அவ்வளோதான். இந்த மாதிரியும் இருக்குது இல்லையா சபையில்? நான் திருமணத்துக்காக தான் ஆவிக்குரிய சபைக்கு வந்தேன், அங்கே பாரம்பரிய சபையில் எனக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை கிடைக்கல, ஏதோ ஒன்று அது அனுகூலத்துக்காக வந்துச்சு. மறுபடியும் அது புருஷன் இல்லை அப்படின்னா பிரமாணத்தில் விடுதலை ஆகிறா இல்லையா, அதனால் அது மறுபடியும் பழைய குருடி கதையை துரடின்னு சொல்லி வந்த இடத்துக்கு திரும்பி போகிற இதெல்லாம் இருக்குது. ஏன் ஒரு உறுதியான ஜனங்களை மோவாபியத்தில் கிடைக்காது. நூற்றுல ஒன்று இருக்கும் ரூத்து, அது நம்ம வீட்டுக்கு வரும்னு எப்படி நம்ம நினைக்க முடியும்? ஏன் முதல்ல அங்கெல்லாம் போகணும்? நம்ம சாபகரமான திருமணம் செய்ய நாங்கள் போகல, நாங்கள் சும்மா தான் போனோம். சும்மா போவீங்க, சுமந்துன்னு போவீங்க. வருகிற பொழுது போகையில் இருக்கிற ஆசீர்வாதம் திரும்பி வருகையில் இல்லை. போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போய் கிருபை இழந்த ஜனங்கள் அநேகர். நீங்களும் நானும் கர்த்தரை செவிக்கிறோம் என்றால் ஆராதனை நடத்தினாலும் சரி, ஆராதனையில் கலந்து கொண்டாலும் சரி, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கிருபை பாராட்டினபடினால் தான் நம்ம சங்கமிக்கிறோம். நம்ம சொந்த பலத்தினால இங்கே இல்லை. அதுதான் விசுவாசம். இது தேவாலயத்துக்கு வர்றதுக்கு இந்த கிருபை, தேவாலயத்தை நடத்துவதற்கு, சபை ஆராதனை நடத்துவதற்கு இந்த கிருபை. இது இதை வந்து நம்ம துஷ்பிரயோகம் பண்ணுகிற பொழுது, கர்த்தர் கொடுக்குற நன்மைகளை நம்ம தவறான காரியத்துக்கு பயன்படுத்துகிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்லுகிறீங்க பாருங்க, இந்த சாபமே கிடையாதுன்னு, சாபம் வந்துடும். நீ சிலுவைக்குரிய வாழ்க்கை வாழல, அதனால சாபம் உன்னுடைய வாழ்க்கை சட்ட உரிமையோடு வரும்னு சொல்.